அடிக்கிறான் அடிச்சு போட்டு போய் வேலை வெட்டிய பாருங்க. ஒரு நிமிஷம், எங்க வேணாலும் அடிச்சுக்க, ஆனா பேசல மட்டும் அடிக்காத.
ஏன்?
பர்சனாலிட்டி போயிரும்ல.
இப்ப மட்டும் என்ன வாழுதா?
நான் ஒரே ஒரு சிம்பிளா ஒரு கேள்வி கேட்டேன். வாங்கின கடிகாரத்துக்கு பில் இருக்கா இல்லையா?
அதையே ஏன்டா குடாஞ்சு குடாஞ்சு கேக்குறியா? போடா.
ஒண்ணு, நீ தேர்தலுக்கு முன்னாடி வாங்கியிருந்தா அதுல கணக்குல காட்டியிருக்கணும். தேர்தலுக்கு பின்னாடி வாங்கியிருந்தா நான் ஒரு மணி நேரம் அவகாசம் கொடுத்தேன் பில்லை வெளியிடுங்கன்னு சொல்லி.
என் பேரை கெடுக்கிறதுன்னு வந்தியாடா?
இல்ல, பில்லை வெளி ஒரு மணி நேரத்துல வெளியிடல, ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள். உன் கையில வந்து மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லைன்னு போயிட்டு இருக்கலாம்.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
உன் மடியில கனம் இருக்கு, இப்ப வழியில நீ பயந்து தான் போய் ஆகணும்.
என்னடா சொல்றாரு பாஸ்?
இது பத்தலையாக்கா?
அவ்வளவுதானே. என்ன என்ன என்ன?
நீ எப்போ இப்ப உங்ககிட்ட பில் இருந்தா ஒரு நிமிஷத்துல வெளியிட்டு போயிடலாம். இல்ல தூய்மையான அரசியல்வாதி, நான் சொல்ற கருத்துக்கள்லாம் சரியான கருத்துக்கள். நீ முதல்ல உண்மையானவனா இரு, நீ முதல்ல நேர்மையா இரு. அந்த கடிகாரத்திற்கான ரசீதியை வெளியிடணும்.
டேய், என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு. இவன் கொஞ்சம் கோவக்காரையா? நானா கொடூரமானவன். இப்ப நீ கேட்ட கேள்விக்கு என்ன கோவம் இருந்தா போஸ்ட்மேன் போஸ்ட்மார்ட்டம் இருப்பேன்.
எந்த கடையில் வாங்கின, என்ன விலைக்கு வாங்கின, நீ வந்து என்னன்னா அக்கௌண்ட் நீ கேஷ் கொடுத்து வாங்கியிருந்தா உன் அக்கௌண்ட்ல அன்னைக்கு பணம் வந்து நீ எடுத்திருக்கணும்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
இல்ல நீ அக்கௌண்ட்ல இருந்து பணமா கே கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கான எவிடன்ஸையும் நீ வெளியிடணும்.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அந்த ரசீதையும் கொடுக்கணும். நீ வந்து அக்கௌண்ட்ல இருந்து எடுத்தியா இல்லையான்னு தெரியல, யாரோ கொடுத்தது, யாருக்கிட்டயோ வெகுமதி வாங்கினது, அதனால வெளியிட முடியல. இப்போ பில்லு தயாராகிட்டு இருக்கு. என்னைக்காவது ஒரு நாள் வந்து எக்ஸல் சீட்டில் அது வரும்.
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
ஏண்டா பண்றதையும் பண்ணிட்டு எங்க வீட்டு பிள்ளையாடா நீ? அடிக்கடா அவனை.
அப்ப வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா, அது வந்துட்டா வந்துட்டா வந்துட்டாயா. ஊரை தெரிஞ்சுக்கிட்ட உலகம் புரிஞ்சுக்கிட்ட கண்மணி, ஏ கண்மணி.
ஊழல்வாதிகள் இவங்களாம் ஊழல்வாதிகள். மக்களுடைய பணத்தில் சம்பளம் வருது இவங்களுக்கு. எம்எல்ஏவா மாதம் மாதம் ஒரு பணம் வருது. இவர்கள் அதிகாரத்தில் இருக்கிறவங்க கேள்வி கேட்கக்கூடிய உரிமை மக்களுக்கு இருக்கு.
இப்படி வளர்ற கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
இன்னைக்கு தான் எழுபத்தைந்து ஆண்டு கால அரசியல் வரலாற்றில் ஒரு சாமானிய மனிதனை பார்த்து ஆட்சியில் இருக்கிறவங்க கேள்வி கேட்குறாங்க.
நல்லா பேசினாங்கல்ல?
எம்ஜிஆர் ஐயாவை பார்த்தும் கேட்டாங்க. நாமெல்லாம் எம்ஜிஆர் ஐயாவுடைய நெகத்தூசுக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு மனிதர், நெகத்தூசு கூட சமம் இல்லை.
பார்த்தா அப்படி தெரியலையே.
இன்னைக்கு இரண்டாவது முறையாக சாமானிய மனிதனை பார்த்து ஆளுங்கட்சி கேச்சுக்கீங்க.
அது வேற வாயி, இது நார வாயி.
அதான் நான் மேடையில் சொன்ன, நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. பில்லு மட்டும் இல்லைண்ணே, பில்லை தாண்டி ஏற்கனவே சொன்னது போல் எல்லாம் கொடுக்குறோம். திமுக முதலமைச்சர் குடும்பம் ஒரு பதிமூணு அமைச்சர்கள் பட்டியல் இதுவரை தயார் பண்ணியிருக்கோம்.
நீ மனுஷனே இல்லை தெரியுமா?
இப்பவே கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் கோடி ரூபாயை தொடுது.
இன்ஜினியரிங் காலேஜ், மெடிக்கல் காலேஜ், இந்தோனேஷியாவில் இருக்கிற போர்ட்டு, முதல்வர் குடும்பத்தில் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அவங்களுக்கு துபாயில் லண்டனில் இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாமே. அதனால் திமுக தொட்டுட்டாங்க. ஆனால் முடிவுரை இதற்கு நாங்கள் எழுத போகிறோம்.
நீங்க வாங்க, ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கல மாட்டேன், வாங்க.
இதில் செந்தில் பாலாஜி அவங்க இருக்காங்க. கரூரில் அறுநூற்றம்பது ஏக்கரு, சாராய ஆலையில் இருக்கக்கூடிய பங்கு, சுப்ரீம் கோர்ட்டில் அவருடைய ஒரு ஒரு கேஸுக்கும் ஆஜராகக்கூடிய வக்கீலுக்கு கொடுக்குற ஒரு நாள் ஃபீஸ் தான் ஒரு சாமானிய மனிதன் பத்து வருஷம் சம்பாதிக்கிற காசு.
பார்த்தாலே தெரிகிறது.
ம், தெரிகிறதா?
எல்லாம் கொடுக்க போகிறோம். அதனால் திமுக எப்படி டூ ஜி ஊழல் டூ ஜி ஊழல் வந்து திமுகவுக்கு முடிவுரை எழுதி தூக்க வீசப்பட்டதோ, காங்கிரஸுக்கு முடிவுரை எழுதி பத்தாண்டு கழிச்சு மறுபடியும் வந்திருக்காங்க.
ஜானி, போதும் போதும். கொலைக்குதுன்னு நினைக்கிறீங்களா? அது கொலைக்கல, கெட்ட வார்த்தையிலே ரொம்ப கேவலமா உங்களை திட்டுது.
நாங்கள் கேட்கக்கூடிய ஒரு ஒரு கேள்வி ஒரு ஒரு அமைச்சர், இப்போ எம்எல்ஏக்கும் போகலான்னு முடிவு பண்ணிட்டோம், திமுக இருக்கக்கூடிய ஒரு ஒரு எம்எல்ஏக்கும். இதை அதற்குப்படி என்ன பண்ண போகிறோம்னா, இன்னும் ஒரு ஒரு மாத காலத்திற்குள்ள மக்களுக்கு ஒரு டோல் ஃப்ரீ நம்பரும் வெப்சைட்டும் கொடுக்க போகிறோம்.
அது சரி, படுத்துக்கிட்டு தூங்குமா நாயி, நின்னுக்கிட்டு தூங்குமா பேய். காரியம் இல்லாம கடத்தருக்கு போய் டீ வாங்கிட்டு வருவான் அந்த கருவாப்பாய.
நீங்கள் திமுகவுடைய பினாமி சொத்து எங்கேயாச்சும் இருக்குன்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணலாம். மக்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுக்க போகிறோம். அதை லான்ச் பண்ணி ப்ராப்பர் ஒரு ஆப்போட லான்ச் பண்ணுறோம்.
இதை புடுங்க முடியுமாடா?
தமிழ்நாட்டில் உங்களுக்கு தெரியும் அண்ணே, கரூர் அண்ணே, செந்தில் பாலாஜி பினாமி பத்து பேர் இருக்காங்கண்ணே, இதெல்லாம் அவங்க சொத்துண்ணே, நீங்கள் என்டர் பண்ணுங்க, நாங்கள் அதை சரி பார்த்துக்கிறோம்.
பச்சை கலர்ல ட்ரௌசர் போட்டு கொச்சியா ஒரு ஐடியா கொடுத்துட்டு இருக்கான்ப்பா. பார், உன் ஐடியாவெல்லாம் பினாயிலும் பிளீச்சிங் பவுடரோட வச்சுக்க.
அனானிமஸா உங்கள் டேட்டா வெளியே வராமல் ஊழலை எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு சாமானிய மனிதனுக்கும் இந்த ஆப்பும் வெப்சைட்டும் கொடுக்க போகிறோம்.
சிங்கிள் டீக்கு சிங்கி அடிக்கிற உனக்கு இதெல்லாம் தேவைதானாடா?
டோல் ஃப்ரீ நம்பரும் கொடுக்க போகிறோம். எல்லாம் லான்ச் பண்ணிடணும் ஒரு மாதத்தில். ஏப்ரல் மாதத்தில் நான் சொன்னது போல் இது எல்லாம் ரிலீஸ் பண்ணுறோம்.
What think you idiot, stupid, nonsense, you country fruit.
இது வரைக்குமே இரண்டு லட்சம் கோடி வந்திருக்கு. இரண்டு லட்சம் கோடி உங்களுக்கு ஒரு இதில் போடணும் அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய மொத்த உள்நாட்டு நம்மளுடைய மதிப்பு என்பது இருபத்தஞ்சு லட்சம் கோடி. அதில் பத்து சதவீதம் திமுகவில் இருக்கவங்ககிட்ட மேற்போக்காக பார்க்கும் பொழுது இருக்கு.
தெரியுதுல, பொத்தி போ.
அதனால் இந்த ஊழலை நாங்கள் மட்டும் வெளிச்சு போடல, பொதுமக்களுக்கும் வாய்ப்பு கொடுத்து அவங்களுக்கு தெரியும். அண்ணே போன வாரம் அமைச்சர் வந்தாருனே, பினாமி வந்தாங்க, இந்த லேண்டை வாங்கிட்டு போனாருனே அவங்களுக்கு தெரியும். சாமானிய மனிதன் ஃபோட்டோ எடுத்து ஜியோ டேக் பண்ணி அதை ஏற்றலாம். எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய பின்னாடி இருக்கிற டீம் அதை போய் செக் பண்ணி அவங்க யாருன்னு நாங்கள் பார்த்து ஏப்ரல் மாதம் நாங்கள் வெளியிடக்கூடிய பட்டி
என் மீது அன்பும் நம்பிக்கையும் பாசமும் வைத்திருந்த கழகத்தினுடைய தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் என் வாழ்நாள்
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்? ஒண்டி ஆளா நின்னு தட்டுறான்.
என் மீது தொடரப்பட்ட வழக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் தொடரப்பட்ட பொய் வழக்காகும்.
விடக்கூடாது மாப்பிள, விடக்கூடாது.
கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது மேடம், கொடுமை நடந்து கொண்டிருக்கிறது. இதை தட்டி கேட்க யாருமே இல்லையா?
கழகத் தலைவர் அவர்களுக்கு, மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு என் வாழ்நாள் நன்றிகளை பணிவன்போடு சமர்ப்பித்துக் கொள்கிறேன்.
இந்த விஷயத்தை போய் நான் வெளியே சொன்னா என் நிலைமை யோசிச்சு பாடுறா.
இவ்வளவு வீரவசனம் பேசுறாள். அரவக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாருல வாக்காளருக்கு. அந்த பணம் எங்க இருந்து வந்தது?
ஏன் தேவையில்லாம கண்ட நினைச்சு உடம்ப கெடுத்துக்கிறேன்?
காவல்துறையில பணியாற்றி மாதம் மாசம் சம்பளம் வாங்கி சம்பளத்தை அக்கௌண்ட்ல சேர்த்து வச்சு இல்ல ஆடு மேய்ச்சு சேர்த்து வச்ச காசுலயா வாக்காளர்களுக்கு அரவக்குறிச்சியில கொண்டு போய் பணம் கொடுத்தாரு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
பிரதான எதிர்கட்சி தமிழ்நாட்டுல பாஜக நீங்க சொல்றவங்க கோயம்புத்தூர் மாநகராட்சியில எத்தனை இடங்களில் வென்றார்கள் அப்படிங்கறது மட்டும் யோசிச்சு பார்த்து நீ அவர்கிட்ட கேளுங்க.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா.
வெறும் நாலு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சுக்கிட்டு பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்றது நீங்க எப்படி அது ஏற்புடையதா ஒரு செய்தியாவும் நீ எங்ககிட்ட கேக்குறீங்க?
டேய், இவனை ஏதாவது பண்ணுங்கடா.
அதாவது வந்து இப்ப நம்ம நிலக்கரி தட்டுப்பாடு இருந்த சூழல்ல கூட தடையில்லாத மின்சாரத்தை கொடுத்துட்டோம். ஏன் பிஜேபி ஆள்ற குஜராத்ல தொழிற்சாலைக்கு மின்வெட்டு அறிவிச்சாங்க?
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல, எதிர்கட்சிக்காரரை பார்த்து கேட்கிறேன். அரசியல் நடத்துறியா அராஜகம் நடத்துறியா?
வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் தமிழகத்துல முப்பத்தி ஒன்பது தொகுதி முப்பத்தி ஒன்பது தொகுதி மாண்பு முதலமைச்சர் தளபதி அவர்கள் அறிவிக்கின்ற வேட்பாளர்கள் தான் மகத்தான வெற்றி பெறுவாங்க.
நீங்க என்ன எந்த அளவுக்கு கெட்டவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லவன். ஆனா எந்த அளவுக்கு என்ன நல்லவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் கெட்டவன்.
அரவக்குறிச்சி தேர்தல் பிரச்சாரத்துல இதே நீங்க சொன்ன நபர் சொன்ன ஒரு கருத்து இருக்கு, தூக்கி போட்டு பல்ல உடைப்பேன்னு சொன்னார்.
இதெல்லாம் இருந்தா இந்த நாடு உருப்படுமா?
இது தேர்தல் களத்துல மக்களை சந்திச்சு வாக்கு கேட்கிற இடத்துல சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகளா?
மாட்டினாடா மானஸ்த.
இது அபாண்டமான குற்றச்சாட்டு.
மற்ற ரகமான அரசியல்வாதிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லணும்னா, உங்களை பத்தி சொன்ன கருத்துக்களை ஐநூறு ஆயிரம் ரெண்டாயிரம் சொன்ன ஒரு மட்ட ரகமான ஒரு அரசியல்வாதி நீங்க சொன்ன நபர்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அதனால மட்ட ரகமான அரசியல்வாதிக்கு தரம் தாழ்ந்து பேசக்கூடிய அரசியல்வாதிக்கு பதில் சொல்லி நேரத்தை வீண் பண்ண வேண்டாம்.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார். எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
மாநில தேர்தல் ஆணையம் நடத்தக்கூடிய தேர்தலுக்கு மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு பதிவு போட்டவர்.
என்னண்ணே நீங்க அரசியல்ல பெரிய கிரிமினலா? நாங்க எப்படி?
உள்ளாட்சி தேர்தல் மாநில தேர்தல் ஆணையம் நடத்துது, அதுக்கு மத்திய தேர்தல் ஆணையத்துக்கு பதிவு போட்டவர்.
உன்னை அசிங்கப்படுத்துனதுக்கு அரை நாள் அரசாங்க லீவே உள்ளாம் போல. அவ்வளவு பெரிய அகாடா நீ.
படிச்ச முட்டாள்ல ஒன்னா நம்பர் படிச்ச முட்டாள். இதை விட நான் வேற என்ன சொல்றது?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த விமானத்துல எனக்கு ஒரு செய்திக்காக இல்ல, ஒரு இதுக்காக இல்ல, நீ எந்த அளவுக்கு வந்து ஒரு கட்சியினுடைய தலைவராக பொறுப்பை வைத்திருக்கக்கூடியவர் பொய்யான செய்தி எப்படி வெளியிடுறாருங்கிறத நீங்க ஒரு நிமிஷம் பார்க்கணும்.
மாதிரி பண்ணாதா, ஜூஸ் மாதிரி பண்ணாதா, சாவடிச்சிடட்டா.
ஒரு ஒரு நேரத்துக்கு நேரம் மாத்தக்கூடாது. போலீஸ் ஆபீசரா இருக்கும்போது கர்நாடகத்துல பேசும்போது சொன்ன வார்த்தைகள்லாம் உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன்.
அடிச்சு சொல்றேங்க, என்னை விட கேடுகட்ட பொறம்போக்க தமிழ்நாட்டிலேயே கண்டுபிடிக்க முடியாது. I am the worst in Tamil Nadu.
எப்படி வந்து அந்த கர்நாடகத்தின் மீது அவர் சொன்ன கருத்துக்கள், அவருடைய அந்த பேச்சுக்கெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க. வேணா உங்களுக்கு நான் அனுப்புறேன், அதெல்லாம் என்கிட்ட இருக்கு, நான் அனுப்புறேன்.
மச்சான், யாரும் பார்க்கல.
இங்க இருக்கிற நூறு பேர் தவிர யாரும் பார்க்கல வச்சு.
இந்த விமானத்துல பயணிக்கிற பொழுது மட்டும் அவர் ஏதோ கைய வச்சாரு, அது மட்டும் தான் அங்க நடந்துச்சு, அவசர கால அந்த கதவு திறக்கல அப்படிங்கிற ஒரு கருத்தை நேற்று சொன்ன மாதிரி நான் பார்த்தேன். தயவு செஞ்சு வெறும் கையை மட்டும் எல்லாருமே சைடுல வந்து விண்டோ பக்கத்துல உட்காந்துருக்க எல்லாரும் கை வச்சுட்டு தான் இருப்பாங்க. எமர்ஜென்சி எக்ஸிட் ஒரு சைடு மட்டும் இருக்காது, ரெண்டு பக்கமும் இருக்கும்.
இத கேட்ட மாப்பிள மனசு என்ன பாடுபடும். அழக்கூடாது மாப்பு, நமக்காக ஜனங்க இருக்காங்க. ஜனங்க நம்ம ஃபீலிங்ஸ முழுசா தெரிஞ்சுக்கிட்டாங்க.
ரெண்டு பக்கம் உட்கார்ந்து இருக்கிறவங்க கை வச்சு தான் இருப்பாங்க. அப்பெல்லாம் கதவு திறக்காது, எமர்ஜென்சி கதவு திறக்காது. இந்த கதவு மட்டும் எப்படி திறந்துச்சு?
பெரிய மனுஷன்னா அப்படி இப்படி இருக்கத்தாயா செய்யும்.
சரி, அப்படியே திறந்ததுக்கு அப்புறமும் அரை மணி நேரம் தான் விமான காலதாமதமா புறப்பட்டதுன்னு ஒரு பச்சை பொய்ய சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு அங்க போகக்கூடிய பத்திரிகையாளர்கள், நீங்க வந்து நிருபர்கள்லாம் ஒரு கேள்வியை கேளுங்க.
எனக்கு வெறி வர்றக்குள்ள இங்க இருந்து போயிடுறேன்.
உங்களுக்கு வெறியும் தான் போவேன்.
வெறி வர்றதா? போடா.
ஏற்கனவே ஒன்றிய அரசினுடைய விமான போக்குவரத்து துறையினுடைய அமைச்சர் இதை ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டாங்களா இல்லைங்களா?
நான் பொறுமையா இருக்க வரைக்கும் தான் வாய் பேசும். அந்த பொறுமை போச்சு போச்சு போச்சு.
போச்சுன்னா போச்சுன்னா
அட போயா.
ஒத்துக்கிட்டாங்கல்ல, என்ன நடந்துச்சு, என்ன தவறுகள், அவர் வருத்தம் தெரிவிச்சாருங்கிற வரைக்கும் ஒத்துருக்குறாங்க. அப்ப ஏன் இந்த பொய்ய சொல்லணும்?
வாங்கினது பார்த்தாலும் மறுபடியும் வராங்க.
பச்சை பொய்.
அதாவது வந்து மக்கள்கிட்ட சொல்லக்கூடிய கருத்துக்கள் தவறு செஞ்சிருந்தா ஒத்துக்க வேண்டியதானே. ஏப்ரல் மாசம் வாட்சோட பில்ல கொடுக்குறேன்னு சொல்லுவார், கையில இருந்தா எடுத்து இப்பயே கொடுத்துட வேண்டியதானே.
ஏய், என்னடா விளையாட்டு காமிச்சிட்டு இருக்க? அடிச்சா சிலுவா கிழிஞ்சிரும்.
கொடுக்கலாமா முடியாதா? சார், நீங்க சந்தேகம் கேக்குறீங்க, உங்க மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு. நான் நான் ரொம்ப தெளிவா சொல்றேன், யார் கொடுத்த வெகுமதின்னு கூட சொல்ல வேண்டாம். இது எனக்கு வெகுமதியால் வந்தது, அல்லது இன்னார் வந்து எனக்கு வந்து அன்பளிப்பா கொடுத்தாங்க அப்படின்னு ஒத்துட்டு போக வேண்டியதானே.
நீங்க என்ன தொழில் பண்றீங்க? நான் முழு நேர அரசியல்வாதியா இருக்கேன். நிறைய புத்தகங்கள்லாம் எழுதியிருக்கேன், பார்த்திருக்கேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.